அந்த வெள்ளை பறவைகள் கொக்குகள் நிறைய வந்து பறந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தண்ணி பர்மனெண்ட்டாக தண்ணி இருக்கிறதால அந்த மீன்கள் நிறைய ஆயிடுச்சு. அந்த மீன்கள் இருக்கிறதால அந்த பறவைகளும் அதிகமாக இருக்குது. தெரியுதுங்களா? இந்த பறவைகள் நிறைய டெய்லி வந்து போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது. இந்த இந்த ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கேஜி மீன், பத்து கேஜி மீன், பதினஞ்சு கேஜி மீன் வரைக்கும் பிடிக்கிறாங்க. பிடிச்சி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஏரி சூப்பராக பெருசு. ரெண்டு மூணு வருஷமாக தண்ணி அப்படியே இருக்கவே இந்த மீன் நிறைய உற்பத்தி ஆகிடுச்சு. சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி இந்த ஏரி வந்துகிட்ருக்கோம். வந்தாலும் என்னாச்சுன்னா மூணு வருஷமாக தண்ணி குறையாமல் இருக்குது ஏரியில். அதனால் இப்போ இந்த வந்து மீன்கள் நிறைய ஆயிடுச்சு. அதனால் இந்த பறவைகள் நிறைய அடிக்கடி வந்துட்டுருக்கோம். தண்ணி கோழிகள் நிறைய அது உள்ளே இருக்குது. தென்தாரா கோழின்னு சொல்லுவாங்க, தண்ணி கோழின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியில் நிறைய வந்துட்டுருக்குங்க. இதெல்லாம் விவசாய இடம் தான். தண்ணி அதிகமாக உள்ளதால் சில இடங்களில் விவசாயமே பண்ணல, எல்லாம் மூடி வச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சில பேர் விவசாயம் பண்ணுறாங்க, சில பேர் விவசாயம் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த ஊர் ஏரின்னு கேட்குறீங்களா? பனை ஓலைப்பாடி ஏரி, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுக்கா பனை ஓலைப்பாடி கிராமத்தில் உள்ள ஏரி. மூணு வருஷமாக தண்ணியில் அப்படியே தண்ணி நிறைய இருக்குங்க. ஓகே.